வணக்கம். ஸ்ரீ நிழல் சித்தர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் மற்றும் தலைவர் பயில் சிங்காரவேலு பாலமணி ஐயா நிழல் சித்தர் அவர்களின் பாதம் தொட்டு இந்த காணொலியை பதிவிடுகிறேன். இப்பொழுது நம்மை அச்சுறுத்தி கொண்டிருக்கும், மீண்டும் உருவெடுத்திருக்கும் கொரோனா வைரஸ், தயவுசெய்து வெளியில் செல்லும் பொழுது முகக்கவசம் அணிந்து கொள்ளுங்கள், சமூக இடைவெளியை கடைபிடியுங்கள், கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ளுங்கள், அரசாங்கத்தோடு ஒத்துழையுங்கள், அரசு சொல்வதை கேட்டு நடப்போம். நம் குடும்பத்திற்கும் நாம் தான் பாதுகாப்பு என்பதை மனதில் நிறுத்திக்கொண்டு வெளியில் செல்லும் பொழுது எந்த அளவுக்கு பாதுகாப்பாக செல்ல முடியுமோ சென்றுவிட்டு வாருங்கள். தேவையின்றி வெளியில் செல்வதை தவிர்த்துக் கொள்ளுங்கள். அத்தியாவசிய தேவைக்கு மட்டும் வெளியில் செல்லுங்கள். வெளியில் சென்றுவிட்டு வீட்டிற்கு வரும்பொழுது கை கால்களை நன்கு அலம்பிவிட்டு உள்ளே வாருங்கள். சென்ற வருடம் உங்களுக்கெல்லாம் ஞாபகம் இருக்கும், பொது முடக்கம் என்ற பெயரில் மிகப்பெரிய துன்பத்தை அனுபவித்தோம். மீண்டும் அப்படி ஒரு நிலை வேண்டாம். எங்கள் ஐயாவின் கூற்றுப்படி தற்பொழுது தேர்தலுக்கு முன்பே கூட இந்த பொது முடக்கம் என்பது வருவதற்கான சாத்தியக்கூறுகள் எண்பது சதவீதம் இருக்கிறது. அல்லது தேர்தல் முடிந்து பொது முடக்கம் என்பது வருவதற்கு நூறு சதவீத சாத்தியம் உள்ளது. தயவு செய்து கையிருப்பை பத்திரப்படுத்திக் கொள்ளுங்கள், சேமிப்பை பார்த்து செலவு செய்யுங்கள். மீண்டும் இயற்கையோடு ஒட்டி வாருங்கள். இந்த கொரோனா என்ற கிருமியை வென்றெடுக்கலாம். அரசு செலுத்தும் ஊசியை விருப்பமுள்ளவர்கள் போட்டுக்கொள்ளுங்கள். அரசு நீங்கள் போட்டுக்கொண்டுதான் ஆக வேண்டும் என்று யாரையும் கட்டாயப்படுத்தவில்லை. உங்கள் நலனுக்காக அரசு செய்கிறது. அரசோடு ஒத்துழையுங்கள். விருப்பமுள்ளவர்கள் அந்த மருந்தை உங்கள் உடலில் செலுத்திக் கொள்ளுங்கள். இப்பொழுது இந்த காணொலியின் முக்கியமான கட்டத்திற்கு வருவோம். அரியணை ஏறப்போவது யார் என்பது பற்றி சமூக வலைதளங்களில் அரசியல் கருத்து கணிப்புகள் ஒரு பக்கம் போய்கொண்டிருக்கிறது. சோதிடர்கள் இவருக்கு ராஜயோகம் சற்று அதிகமாக இருக்கிறது, இவருக்கு ராகு சனி சேர்க்கை இருப்பதால் இவர் போராடிதான் உள்ளே வர வேண்டும் என்று கூறி கூறிக்கொண்டிருக்கிறார்கள். இவை அனைத்தும் இருக்கட்டும். எங்கள் ஐயா ஸ்ரீ நிழல் சித்தர் அவர்கள் என்னிடம் கூறியதை நான் அப்படியே கூறுகிறேன்.
எந்த ஒரு அரசியல் தலைவரையும் இழிவுபடுத்த வேண்டும் என்றோ அவர்கள் மனம் புண்பட வேண்டும் என்றோ இதை நான் கூறவில்லை. முழுக்க முழுக்க ஆன்மீகம் சார்ந்த விஷயம். நம்பிக்கை உள்ளவர்கள் இதை ஏற்றுக்கொள்ளுங்கள். ஐயா கூறியது அவர் கூறியபடியே நானும் கூறுகிறேன். தயவுசெய்து என் மீது யாரும் வருத்தம் கொண்டோ என்னை ஏசுவதோ வேண்டாம். அப்படி என்னை திட்டிதான் உங்கள் கோபத்தை தீர்த்து கொள்ள வேண்டும் என்றால் திட்டி தீர்த்து விடுங்கள். ஐயா கூறியதை அப்படியே கூறுகிறேன். கூத்தாடியானாலும் மங்கையுடன் கூடி கழித்தவனானாலும் மது மங்கை மயக்கம் என்று இருப்பவனாக இருந்தாலும் பிறரை பெரிதாக உருவகப்படுத்தி அவனிடம் உள்ள செல்வத்தை கரைப்பவனாக இருந்தாலும் யார் யார் அரியணை ஏறினாலும் அவர்கள் மிகப்பெரிய அவர்களின் ஆட்சி, அதாவது இப்பொழுது அரியணை ஏற்பவர்கள் ஆட்சி புரியும்படியே சொல்லிவிடுகிறேன். தற்பொழுது ஐயா மாண்புமிகு முதல் தற்போதைய முதல்வர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆகட்டும், மரியாதைக்குரிய திரு மு க ஸ்டாலின் அவர்களாகட்டும், திரையுலகிலிருந்து வந்த கமல்ஹாசன் ஆகட்டும், டிடிவி தினகரன் ஆகட்டும், சீமான் ஆகட்டும், தொல் திருமாவ திருமாவளவன் அவர்களாகட்டும், சேகு தமிழரசன் அவர்களாகட்டும், இன்னும் இருக்கும் உதிரி கட்சிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். சரத்குமார், கருணாஸ், இன்னும் யார் யார் கட்சி என்று ஒன்று வைத்திருக்கிறார்களோ அனைவர் யாராக இருப்பினும் அரியணை ஏறி இந்த இப்பொழுது அரியணை ஏறும் பட்சத்தில் மிகப்பெரிய ஒரு துடைக்க முடியாத களங்கத்திற்கு இந்த ஆட்சி தள்ளப்படும். இது ஆட்சியாளர்கள் அதிகாரத்தில் இருப்பவர்களால் அல்ல, அவர்களுடன் இருப்பவர்களால் நடக்கக்கூடியது. அவர்கள் தலைமை சரியாக இருந்தாலும் அவர்களுடன் இருப்பவர்களோ அல்லது யாரோ ஒருவராலோ கால காலத்தால் அழிக்க முடியாத மிகப்பெரிய களங்கத்தை சுமக்க வேண்டியது வரும். வரலாற்றில் இது எழுதப்படும். ஆண்டாண்டு காலமாக இந்த வருடத்தில் இந்த நாளில் இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படி என்று எழுதக்கூடிய ஒரு சூழல் உருவாகும் என்பது ஐயாவின் கருத்து. அது என்ன என்னவென்று அவர் முழுதாக கூறவில்லை. இயற்கை சீற்றமா என்றால் இயற்கை சீற்றம் இல்லை. இயற்கை சீற்றம் என்றால் கேரளாவில் வெள்ளம் வந்தபோது முன்கூட்டியே சொன்னார்.
நீரினால் ஒரு பகுதி மிகுந்த சேதமடையும், எல்லைகள் மாறும் என்றார். அப்பொழுது நான் திரும்பி பார்த்து கொண்டிருந்ததாம் சென்னையை. ஆனால் இங்கு கேரளாவில் அது போல் நடந்தது. ஒரு தீ விபத்தால் விலங்குகள் உயிரினங்கள் அழியும் என்றார். அது எங்கு நடக்கப் போகிறது என்றால் அது வெளிநாட்டில் நடந்துவிட்டது, நமக்கு ஒன்றும் பெரிய பாதிப்பில்லை. பூகம்பம் ஏற்படும் என்றார். அது ஜப்பானில் அடிக்கடி ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. இன்று ஒரு இன்னொரு முக்கியமான விஷயம் ஒன்று கூறியிருக்கிறார். இனி வரும் காலங்களில், அதாவது இந்த அரியணை ஏறி ஏறிய பிறகு வரும் காலங்களில் பூமிகள் பிளக்கும். நன்கு தெரிந்து கொள்ளுங்கள், நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், இதை குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். பூமிகள் பிளக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பூமிக்கு அடியிலிருந்து சில பொருட்கள் மேலே வர வாய்ப்புகள் உள்ளது. அது மூதாதையர்களை நாம் புதைத்து வைத்த தாலியாக இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது பொருளாக இருக்கலாம், அல்லது சில ஆலயங்களாக கூட இருக்கலாம். பூமியை பிளந்து கொண்டு மேலே வரும் என்பது ஐயாவின் நூறு சதவீத சத்திய வாக்கு. வரும் பூமியிலிருந்து வரும் உருவங்கள் அனைத்தும் நமது கடவுள்கள் கடவுள்களை நாம் எந்த உருவத்தில் வணங்குகிறோமோ, அது கல்லாக இருக்கட்டும், அது எதாக இருக்கட்டும், ஏதோ ஒரு வடிவில் பூமிக்கு அடியில் இருந்து ஒரு சில ஒரு சில பொருட்கள் வெளியே வர வாய்ப்பு இருக்கிறது. இதே போல் வானசாஸ்திரம் படி பார்த்தால் வானத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். கிரக நிலைகளை வைத்து சரியாக துல்லியமாக யாருக்கும் எந்த பலனும் சொல்ல முடியாது என்பதும் ஐயாவின் வாக்கு. இதை நான் சொல்லவில்லை, ஐயா அவர்கள் சொல்கிறார்கள். காரணம், வானில் ஒரு சில மாற்றங்கள் ஏற்பட காத்திருக்கிறது, திடீரென்று ஏற்படலாம். இதற்கும் நாம் தயாராக இருக்க வேண்டும். இது எல்லாம் நடக்கும் பட்சத்தில் ஐயா நிழல் சித்தர் அவர்கள் அருவமாக பதி பதிமூன்று பதினான்கு வயது வயது வரை கோவை கோவைக்கு அருகில் உள்ள ஒரு ஊரில் தன்னுடைய கையில் இருந்த கட்டையிலான கட்டையில் ஆன வேல் வேலை லிங்கமாக பாவித்து வைத்துவிட்டு இருந்தார். அங்கு அவரை சந்தேகப்பட்டதால், நன்கு கவனித்துக் கொள்ளுங்கள், அவரை இன்று வரை அந்த அங்கு சந்தேகப்பட்டுக் கொண்டுதான் இருக்கிறார்கள். அங்கு சந்தேகப்பட்ட காரணத்தால் அங்கிருந்து ஈசானிய மூலையில், மன்னிக்கவும், அக்னி மூலை ஓரமாக வந்தவர் அருவமாக மறைந்தார். அவர் மறைந்ததற்கு அடையாளமாக அங்கு அபூர்வமான ஐந்து மரங்கள் அந்த இடத்தில் இருக்கும்.
இன்று வரை அங்கு நம்பாத காரணத்தால் ஐயா அவர்கள் அருவமாக மறைந்தது மறைந்து பருவதமலையில் தற்போது இருக்கிறார். அவர் என்னுடன் ஐக்கியமாகி உள்ளதாக சொல்கிறார். இதை நம்புவர்கள் நம்பலாம், நம்பாதவர்கள் நம்ப வேண்டாம். இதை வைத்து நாங்கள் பணம் பண்ணுவதோ அல்லது குறி சொல்வதோ இப்படியெல்லாம் எதுவும் செய்வதில்லை. ஐயாவின் அருளால் ஆத்மாக்களுடன் பேசும் ஒரு அரிய கலையை கற்றுக்கொண்டேன். சில வானில் ஏற்படக்கூடிய மாற்றங்களை கற்றுக்கொண்டேன். வானில் ஏற்படக்கூடிய மாற்றங்களால் மனித வாழ்வில் ஏற்படும் மாற்றங்களை கற்றுக்கொண்டேன். மேலும் சிலர் என் அருகில் இருக்கும் பொழுது அவர்கள் உண்மையான நிலை பற்றியும் அறியும் சக்தியும் பெற்றுள்ளேன். இதை என்னுடன் இருந்தவர்கள் நிறைய பேர் அனுபவித்துள்ளார்கள், அனுபவி அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள். இன்னொரு முக்கியமான விஷயம், ஒரு சிலர் என்னுடன் அலைபேசியில் பேசும் பொழுது நான் அவர்களை பார்க்கிறேன். என்னுடன் அலைபேசியில் பேசிய பல நபர்களுக்கு இந்த அனுபவம் உள்ளது. குறிப்பாக சொன்னால் அவர்கள் அங்கு அடையாளங்கள் முதற்கொண்டு கூறியிருக்கிறேன். அவர்கள் அணிந்திருக்கும் ஆடை முதற்கொண்டு கூறியிருக்கிறேன். என்னுடன் அலைபேசியில் உரையாடிய நண்பர்களுக்கு நன்றாகவே தெரியும். அவர்கள் சொல்வதற்கு முன்னே அவர்களுடைய பிரச்சனை என்னவென்று நான் நானே கூறிவிடுவேன். இதை ஒரு விளம்பரத்திற்காகவோ என்னை தேடி கூட்டம் வர வேண்டும் என்பதற்காகவோ சொல்லவில்லை. என்னை தேடி கூட்டம் வர வேண்டாம் என்பதற்காகவே ஊருக்கு ஒதுக்குப்புறமாக வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். மேலும் ஐயாவின் வாக்குப்படி ஐயா கூறியது போல் அரியணை ஏறப் போகும் முடிசூட்டிக் கொள்ளும் மன்னனுக்கு ஒரு மிகப்பெரிய அவப்பெயர் வருவதற்கான சாத்தியம் இருக்கிறது என்கிறார். அது என்னவென்று தெரியவில்லை. அது குறித்து பின் பின்வரும் காலங்களில் வரும் செய்திகளை வைத்தோ பின் பிற்காலத்தில் வரும் செய்திகளை வைத்து தான் நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். காத்திருப்போம், அப்படி ஒரு சூழல் ஏற்படுகிறதா என்பதை பார்க்க. தற்பொழுது இந்த காணொலியிலிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் உங்களை ஆச்சரியப்படுத்தும் விதமாக ஒரு சில ஆத்மாக்களுடன் பேசும் வீடியோவை உங்களுக்கு வெளியிடுகிறேன். நன்றி, வணக்கம். ஸ்ரீ நிழற்சித்தர் அவர்களின் அடியவன் ஸ்ரீ நிழற்சித்தர் சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிறுவனர் மற்றும் தலைவர் புயல் சிங்காரவேலு பாலுமணி. நன்றி, வணக்கம்.